வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் ஒரு அஞ்சு கல்டிவேட்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வாங்க அதோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா RODAVATOR தாங்க. இந்த RODAVATOR பார்த்தீங்கன்னா புல் அக்ரோ கம்பெனியோட ரொட்டவேட்டருங்க. இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் எடுத்த ரொட்டவேட்டருங்க இது. இந்த RODAVATOR பார்த்தீங்கன்னா ஹெவி டைப்பான ரொட்டவேட்டருங்க, கியர் ட்ரைவோட வரக்கூடியது. இந்த ரொட்டவேட்டருக்கு பிளேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பிளேடோட வரக்கூடியது. பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஓடி முடிச்சிருக்கா சொல்லி ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. ரொட்டவேட்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ரொட்டவேட்டருக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அஞ்சு கல்டிவேட்டருங்க. இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்கக்கூடியது. இதோட ஆமு பிரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. எந்த வெல்ட் எதுவுமே கிடையாதுங்க. கொழு மட்டும் இல்லைன்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காரு. அதே ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடும் கொஞ்சம் அகலிச்சு வச்சுருக்காங்க. இந்த கலப்பைக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. இது ரெண்டுக்குமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எந்த இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. கலப்பை அல்லது RODAVATOR பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.